வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 28, உறிஞ்சும் மூலதனம் என்பது தலைப்பு. பயிர் செய்தல், துணி நெய்தல், வீடு கட்டல் பாருலகில் வாழ்விற்கே முதல் ஆதாரம். பயிர் முதலாம் தொழிலாளர் ஊதியத்தை பணமுடையோர் வளரவிடவில்லை. ஆனால் பயிர், ஆடை, வீடிவற்றை சுலபமாக பணமுடையோர் ஆட்சியினால் பெறுகின்றார்கள். பயிர் முதலாம் தொழில் மூன்றும் மதிப்பிழந்து பணமுடையோர்க்கு உதவு தொழில் சிறக்கலாட்சி. என்ன ஒரு வேதனையோடு அருட்தந்தை பதிவு செய்கிறார் பாருங்க. இந்த மூலதனத்தை பணம் என்று நாம் என்றைக்கு மதிக்கத் தொடங்கினோமோ அதுவே மனிதர்கள் நல்வாழ்வை உறிஞ்சுகின்ற ஒரு சக்தியாகிவிட்டது. உண்மையில் மனிதர்களுக்கு என்ன தேவை? உணவு, உடை, உறையுள், இதுதானே அடிப்படை தேவை. அப்ப இந்த மூன்றை உற்பத்தி செய்கின்றவர்கள் தான் சூத்திரர்கள்னு சொன்னோம். சூத்திரம் என்றால் ஃபார்முலா, வாழ்க்கைக்கான அடிப்படை. ஒரு சூத்திரத்தை கொண்டு ஒரு கடினமான கணக்கையே நாம் போட்டு விடுவது போல வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அடிப்படையானது சூத்திரமாக திகழ்வது இந்த உணவு, உடை, இருப்பிடம். இதுதான் இந்த உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்களுக்கு ஆதாரமானது. இந்த மூன்று தொழில்களை செய்கின்ற பாட்டாளி மக்களது ஊதியத்தை செல்வந்தர்கள் வளரவிடாமல் பார்த்து கொண்டார்கள். இவர்கள் மட்டும் தங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு இந்த உணவு, உடை, இருப்பிடம் இவற்றை சௌகரியமாக பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த அடிப்படையான தேவைகளை தங்கள் உழைப்பின் மூலமாக உற்பத்தி செய்கின்ற அந்த பாட்டாளி மக்கள் தொடர்ந்து ஏழைகளாகவே இருக்கும்படி பார்த்து கொண்டார்கள். அதன் விளைவு நாம் இன்று உலகில் என்ன பார்க்கிறோம்? உண்மையில் மக்கள் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான இந்த உணவு, உடை, இருப்பிடம் இந்த தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் தானே செல்வச் செழிப்பா இருக்கணும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல நிலைமை. அவர்கள் வறியவர்களாகவும் ஆடம்பர பொருட்களை உற்பத்தி செய்கிறவர்கள் செல்வச் செழிப்பாகவும் இருப்பதை பார்க்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.